Welcome back to Syed View and welcome back to another vlog and good evening. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் இன்றைக்கி ரொம்ப நல்லா இருக்கிறேன். வீட்டில் வந்து பாருங்கள், லைட் கீட் எல்லாம் போட்டு உள்ளக்க அந்த கிளாஸில் வந்து இந்த ஃபர்னிச்சர் இதெல்லாம் போட்டு செம்மையாக வச்சுருக்காங்க. இனிமேல் வந்து இங்கே தான் வந்து உட்காருவாங்க. நாங்கள் இங்கிட்டு உட்கார முடியாது, இது எங்கள் ஏரியா. இனிமேல் எங்கள் ஏரியா வந்து நாங்கள் இடத்த மாற்றணும், இடத்த மாற்றினா தான் நாங்கள் அங்கிட்டு போய் உட்காரணும். சரி, இப்போ நான் வந்து எங்கே எங்கே போகிறேன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த பின்னாடி பாருங்கள், சாப்பாடு இருக்கு பாருங்க. நமக்கு டெலிவரி தான், டெலிவரி தான், டெலிவரி தான். இங்கே பாருங்கள், நோன்பு திறக்கிறதுக்கு நம்ம நம்ம டிரைவர்ஸு, ஒர்க்கர்ஸு எல்லாருமே வந்து போகிறாங்க. ஆமாம், போயிட்டு நோன்பு திறந்துட்டு அப்படியே வருவாங்க. இப்போ நான் வந்து நஸ்ரியா போகிறேன். நஸ்ரியாவில் போயிட்டு அங்கே எங்கள் மேட மே எங்கள் முதலாளி அம்மாவுடைய சிஸ்டர் வீட்டுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்படியே வர சொல்லியிருக்காங்க. இது வந்து இன்றைக்கி மட்டும் கிடையாதாம்மா, இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் ஆர்டர் ஒன்று போட்டிருக்காங்க. நீ கில்லியோம் கில்லியோம் தரும் கில்லியோம் அப்படின்னா நீ எவ்ரிடே எவ்ரிடே நீ வந்து போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து கில்லியோம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? நம்ம சையத் ப்ரோ வந்து அரபி கற்றுக்கிட்டு இருந்தார். நமக்கு வந்து வாய்ஸ் ஒன்றும் அந்த அளவுக்கு சரியில்லாமல் இருந்துச்சு, இருமல் சரியுமா இருந்துச்சு. அதுதான் ப்ரோ நம்ம வந்து இது பண்ண முடியலை. இப்போ நான் வந்து அல்ஹின் அன சவித்தாலிம் அரபிக், இப்போ நான் உங்களுக்கு அரபிக் கற்றுக் கொடுக்குறேன், ஓகேவா? அல்ஹின் அன சுக் சையாரா மா இக்தர் ஷோயா பாதின் அன சவித்தாலம். நான் இப்போது வ வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன், என்னால் கற்றுத்தர முடியாது, கொஞ்சம் அப்புறம் நான் உங்களுக்கு கற்றுத்தரேன், ஓகேவா? அதான் அர்த்தம். அஹின் அன வசால் பைத் சதீக் மல் ஹாஜா தமான ஹாஜா அஹின் அன பரோவிக் அப்படின்னா என்னுடைய ஃப்ரெண்டு ஹாஜா வீட்டுக்கு இப்போ நான் வந்து இப்போ வந்துட்டேன். இதை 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 இதான் ஹாஜா வீடு வந்துட்டேன். இப்போ நான் அவனை வந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன், சரிங்களா? இந்த பாருங்க ஹாஜா. இப்போ வண்டியை ஒரு இடத்துல ஒதுக்கணுங்க. ஒதுக்கி வச்சுட்டு அப்படியே வரணும். நமக்கு நேரம் இல்லை, அடுத்தடுத்து வேலைகள் கொடுப்பாங்க, அப்படியே போகணும் வரணும். ஆனால் முட்டை எடுத்துகிட்டு வர சொன்னேன். இப்போ அவன்கிட்ட நான் உங்களுக்காக வேண்டிய நான் அரபிலேயே நான் பேசுகிறேன், சரிங்களா? அவனையே நான் அரபியில் பேச வைக்கிறேன், ஓகேவா? ودي سيارة منك ما في مشكلة؟
ما في مشكلة، أنا بيت ما في أنا.
ஓகே. நான் கேட்டேன், உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வண்டியை நிப்பாட்டலாமா, பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்டேன். மாஃபி முஷ்கிலா மாஃபி முஷ்கிலா, பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இப்போ வந்து அவர்கிட்டயே நம்ம வந்து இப்போ வந்து அவர்கிட்ட வந்து நம்ம அரபிலே பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது كيف حالك؟
وعليكم السلام. الحمد لله.
الحين أنت فرحان ها؟ شوف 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 முப்பத்தி ரெண்டு பல்லு شوف. அப்படின்னா ஃபர்ஹான்னா இப்போ உனக்கு ஹாப்பியா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். ஏன்னு கேட்டால் அவனுக்கு வந்து என்ன சொல்கிறது, வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அதனால தான்
அதோட சந்தோஷம் என்ன தெரியுமா? என் வீட்டுல சவுதிக்கு போயிருக்காங்க.
பார்த்தீங்களா, அவங்க வீட்டுக்கு சவுதிக்கு போயிருக்காங்களாம். அதனால வந்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. وين بيت انت قول في موجود في بيت وين وين جيب جيب بيت. انا ما في وقت حاجة يلا بسرعة. எல்லாம் நம்ம நம்ம கைஸ் எல்லாம் நம்ம உறவுங்களுக்காக வேண்டி தான் இப்போ நான் வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்து அவனையும் அரபியில் வச்சு பேச வச்சு நானும் அரபியில் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டுக்கு போயிட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் பாய் தான் இருப்பார். பாய் வந்து தமிழில் தான் பேசுவார். இவருங்க மாஷா அல்லா மாஷா அல்லா சுக்ரன் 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 ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். வேறு இப்போல்லாம் கோழி முட்டைங்க. எத்தனை கோழி இது? கம் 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 பேத் ஆ இஷ்ரின் ஹப்பா இருபது இருபது முட்டை இருக்குதான்.
அஸ்ரீனா அஸ்ரீனா
இஷ்ரின் ஹப்பா. زين سوي كلام شوية عربي.
لا مع السلامة.
ليش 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 مدير تعال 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 سوي كلام مدير.
لا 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 مع السلامة.
இதுதான் வந்து டிரைவருடைய ரூமு. சரிங்களா, பார்த்துக்குங்க. இங்கே உள்ள டிரைவருடைய ரூமுகளை இங்கே பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஓ பிக்கிள், ம் பூண்டு இருக்கா.
இஞ்சி பூண்டு இல்ல, ஆச்சி ஊறுகாய், பூண்டு ஊறுகாய்
கீஸ் ஈஸ் எதுவும் இருக்குதா?
தரேண்ணா.
இப்போ நம்ம ஹாஜா ரூமை வந்து ஒரு சின்னதாக ஒரு ஒரு சுற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ வந்து வெளில வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வீட்டுக்கு போகிறக்கூடிய ஏசி இங்கே தான் வச்சுருக்காங்க. இல்லை இல்லை இப்படி ஐயோ நேரம் வைங்க கொஞ்சம். ஓகேங்களா? சரி கொஞ்சம் இதை லைட்டாக காட்டிக்கிற ரூமை, டிரைவர் ரூமை பாருங்கள். அவனுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு எல்இடி டிவி, அப்புறம் பாட்டரில் வந்து ஆண்ட்ராய்டு எல்சி டிஎஸ் ஜிசிஎல்லு, அதுக்கப்புறம் முன்னாடி ஒரு க க கபோர்டு இருக்குது.
ஆண்ட்ராய்டு டிவி எதுவும்
அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டபுள் பெட்டு இருக்குது கீழே மேலேயும். அப்புறம் இந்த பக்கத்தில் போனோம்னாக்கா ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்கும். அந்த பக்கம் போனால் பாத்ரூம். சரிங்களா? அங்கிட்டு கபோர்டு. அப்புறம் இங்கிட்டு ஃப்ரண்டில் வந்து ஃப்ரிட்ஜ் இருக்குது. அவ்வளோதான் கைஸ். அடுத்தது வந்து என்ன, வெளியில் போர் அடிக்கும்போது வெளில வந்து உட்காந்துக்கலாம்.
ஒய்ஃபை இருக்கு.
ஒய்ஃபை எங்கே? இந்தா ஒய்ஃபை அந்த மூலையில். டிரைவர் ரூமில் எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி இருக்கு, ஒய்ஃபை வச்சுருப்பாங்க. ஓகே, இங்கே போகிறோம் கைஸ். அவன் ரெக்கார்ட் என்னடா இது, டிரைவருக்கு இந்த மாதிரி டிவியா, பரவாயில்லையே. இங்கே பாருங்க, அதை ரெக்கார்ட் பண்ணி, ரெக்கார்ட்னாக்கா நம்ம இந்த வாய்ஸில் சர்ச் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ப்ளே பண்ணு. இன்னைக்கு போட்டு அதை ப்ளே பண்ணு.
வா வா, பெருசாக இருக்குது.
நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஃபோர் தேர்ட்டி ஆயிடுச்சு. நோன்பு திறக்கிறதுக்கு நேரம் ஆகிக்கிட்டே இருக்குது. நான்
வாங்கிட்டேங்க, முட்டையை வாங்கிட்டாங்க பாருங்க. அதை கவரில் போட்டு கொடுத்துட்டா ரொம்ப சந்தோஷம். அது நாட்டுக்கோழி முட்டை, வெறும் கோழி வெறும் கோழி முட்டை கிடையாது, நாட்டுக்கோழி முட்டை. சரியா? எடுத்துட்டு அப்படியே இருக்குது. ஆச்சி ஊறுகாய் தந்திருக்காப்புல. இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிடுவோம். ஓகேவா? நமக்கு அடுத்த வேலை எதுவும் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. கொடுக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். கொடுத்தாங்கன்னா நேரம் ஃபோன் பண்ணியிருப்பாங்க, என்ன செய்து முடிச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து லுலு லுலுக்கிட்ட போய் யூட்டர்ன் எடுத்து தான் நான் வீட்டுக்கு போகணும். ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்து நோன்பு திறந்தாச்சு. அவசர அவசரமாக வந்து திறந்துருக்குது. வீட்டில் வந்து மட்டன் பிரியாணி வந்துருக்குது, மட்டன் சாலட் இருக்குது, அப்புறம் சமோசா பன்னு இதெல்லாம் வந்திருக்கு. அப்புறம் வடை, இதுலேயும் சமோசா இருக்குது. அது என்னது பாய், அது திறங்க. டேட்ஸு, அது அதுவும் இனிப்பு தான். அங்கிட்டு ஹரிஸ் சாப்பிட்றாரு பாய். இங்கிட்டு இது என்னது, ஸ்வீட்டு தான், இதுவும் ஸ்வீட்டு தான். நம்ம இது மாதிரியா, என்ன மாதிரி இது, வட்டலப்பா மாதிரியா.
ம்.
பாய் ஹாய்,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
எப்படி இருக்கு ஹரிஸ், நல்லா இருக்கா? ம்
நம்பர் ஒன்.
ம்
மாமா வந்து நல்லா இல்லாமல் இருக்குமா?
ஆமாம். ஓகே, நோன்பு திறந்துட்டு அதோட போய் மகரிப் தொழுதுட்டு அதுக்கப்புறம் வண்டி எல்லாத்தையும் கழுகி முடிச்சுட்டு திருப்பி தராவியாக தொழுதுட்டு இப்போது ஹர்த்தியாத்தில் வந்து ஒரு ட்ராப், அந்த ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போது வீட்டுக்கு போகிறேன். வீட்டில் போயிட்டு இன்னும் ஒரு ட்ராப்பும் இருக்குதுங்க. அது என்னென்னா நம்ம முதலாளி அம்மா போகிறாங்களாமா, எங்கே போகிறாங்கன்னு தெரியல. நான் நினைக்கிறேன் மதன கலிஃபா தான் போவாங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை, அதனால் வந்து அங்கே போய் அவங்கள விட்டுட்டு திருப்பி வீட்டுக்கு வந்து வீட்டில் இப்போ பசங்களுடைய ஃப்ரெண்டு அவங்கள பிக்கப் பண்ணிட்டு இப்போ திருப்பி கர்த்தியாத்துக்கு வரணும். என்ன ஒரு இது இல்லை. அங்கே பாய் ஒரு நாள் ஒரு ஆள் மட்டும் வீடு கழுவிக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். பாயை கூட்டிகிட்டு போகலாம், என்னமோ தெரியலை. நம்மளே வந்து இது பண்ணுறாங்க, வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், யூட்டர்னே எடுக்கக்கூடாது அந்த பக்கத்தில். அவங்க யூட்டர்ன் எடுத்து போகிறா பாருங்க. அல்ல அல்ல முக்காலிஃபா வந்தாக்கா தெரியும், ஐநூறு ரியால் ஐநூற்றம்பது ரியால், ம் இல்லை அறநூறு ரியால் வரும். ஏன்னா இது வந்து அதிலே போட்டிருக்காங்க, நோ நோ யூட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதில் போய் யூட்டர்ன் எடுத்துகிட்டு போகிறார் மனுஷன். யாருன்னு தெரியல, யாராக இருந்தாலும் ஐநூறு ரியால் கட்டுவாப்புல. ஒரே மாதத்துக்குள்ள கட்டிட்டாருனாக்கா இரநூத்தம்பது ரியாலு தான். அதை விட்டுட்டாரு அப்படின்னாக்கா ஐநூறு ரியாலு. சரி ஓகே, எல்லாம் போகட்டும். நோம்பு திறந்து நல்லா சாப்பிட்டோம்.
என்ன கொஞ்சம் ரைஸு, கொஞ்சம் சாலடு, அதுக்கப்புறம் நோன்பு திறக்கும்போது கொஞ்சம் ஒரு மூணு டேட்ஸ் எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான் எடுத்துக்கிட்டு நல்லபடியாக நோன்பு திறந்தாச்சு. இப்போ வேலையிலையும் ஜாயின் பண்ணி இப்போ வேலையில் போய்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், நான் வந்து இதுக்குள்ளேயே நான் சுற்றிக்கிட்டே இருக்கிறேன். இது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த டைமண்ட் மெடிக்கல் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது தோஹா டிரைவிங் ஸ்கூலுக்கு பக்கத்தில். அதில் இருந்து வெளியாகும்போது ஃபஸ்ட்டு சிக்னல் வரும்போது ஃப்ரீ ரைட் எடுத்தோம்னாக்கா நேரம் வீட்டுக்கு போயிருப்பேன். நான் ஒரு மறதியில் என்ன நினச்சிட்டேன், சரி ஓகே நம்ம வந்து அந்த சிக்னலில் நேராக போய் அதுக்கடுத்து ரைட் எடுத்தோம்னா போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். கடைசியில் பார்த்தா அது வந்து துகைல் சவுத்துக்கு போகிற ரோடு. நம்ம அங்கிட்டு போனோம்னா சிக்னலில் போய் மாட்டிக்கிடுவோம். அதனால தான் இப்போ நான் இதுக்குள்ளே போய் சுற்றி யூட்டர்ன் எடுத்து இப்போ நான் திருப்பி வந்து இந்த பக்கத்தில் விட்டு போய்கிட்டு இருக்கிறேங்க. ஏன்னா நான் இப்போ நான் யூட்டர்ன் எடுக்கும்போது இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அந்த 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 இதில் யூட்டர்ன் எடுக்கவே கூடாது. அவங்க யூட்டர்ன் எடுக்கிறாங்க, அவங்களுக்கும் முக்காலிஃபா வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்து சைன் போர்டு பார்க்காம வண்டி ஓட்டினால இதுதான் வந்து பிரச்சனையே. அங்கங்கே சைன் போர்டு வச்சுருக்காங்க, யூட்டர்ன் எடுக்கக்கூடாது, இதில் வந்து லெஃப்ட் எடுக்கக்கூடாது, இதில் வந்து நோ என்ட்ரி அப்படின்னு வச்சுருக்காங்க. அதை மீறியும் அவங்க போகிறாங்க. அப்படி போகும்போது போக்குவரத்து விதிகளை மீறல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு செக்ஷன் மூலியமாக அவங்களுக்கு ஃபைன் அடிப்பாங்க, அடிச்சுட்டு போகட்டும். நம்ம போக்குவரத்து விதிமீறல்களை வந்து மீறக்கூடாது. விதிகளை வந்து கரெக்டாக நம்ம மதித்து நம்ம போனோம்னாக்கா நம்ம நல்லபடியாக வண்டி ஓட்டி நாலு காசு சம்பாரித்து ஊருக்கு அனுப்பலாம். இல்லை அப்படின்னாக்கா நான் இப்படி தான் போவேன் அப்படின்னாக்கா போய்க்கிற வேண்டியதான். சரிங்களா கைஸ்? ஓகே. இப்போ அங்கே போனோன்னா வெயிட்டிங்கில் இருப்பாங்க, அவங்க ஏற்றிக்கிட்டு போகணும். எனக்கு முன்னாடி தோஹா டிரைவிங் ஸ்கூலோடைய வண்டி போகுது. மதுரை கலிஃபாவில் வந்து இறக்கி விட்டுட்டு இப்போ நேராக வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. வீட்டுக்கு போயிட்டு இனி வந்து என்ன பண்ணணும்னா லேண்ட் குரோசரை எடுத்துக்கிட்டு நேராக கர்தியாத்துக்கு போகணும் பிக்கப் பண்ணுறதுக்கு. போகிறது மட்டும் இல்லை, அவங்களுடைய ஃப்ரெண்டையும் கூட்டிகிட்டு போகணும். அதுதான் பெரிய ஒரு பகலில் பார்த்துருப்பீங்க, வெறும் லைட்டை மட்டும் ஃபிட் பண்ணி வச்சுட்டு போகிறாங்க. நைட்டில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சும்மா ஜெகஜோதியாக இருக்குதுல்ல. இது மட்டும் கிடையாது, அந்த சைடும் லைட் வச்சுருக்காங்க. அப்புறம் சென்டராக ஒரு சிட்டிங் ஏரியா, அதான் அரட்டை அரங்கம். இன்றைக்கி தான் வந்து இருக்கிற ஏசி அந்த சேர் இதுக்கெல்லாம் போட்டாங்க. ஆனால் சேரு வந்து போட்டுட்டு இன்றைக்கி சொல்லிட்டாங்க, சேர் வந்து வேண்டாம், சேரை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு அந்த சேரை ஃபுல்லாக எடுத்து வீட்டுக்குள்ளே கொண்டு போயிட்டு கொடுக்கணும். அதில் வந்து சும்மா மஜ்லிஸ் மாதிரி கீழே மேட்டு போட்டு சைடில் அந்த சோஃபா மாதிரி இதுக போட்டு உட்கார்றது மாதிரியே வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். சோஃபா போட மாட்டாங்க, கீழே கீழே உட்கார்றது மாதிரியா வைப்பாங்க போல். பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏரியாவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னா வீடு கழுவிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், பாய் வீடு தண்ணி இது பண்ணுறாரு, நான் ஓசை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அது போக இப்போ நான் வெயிட்டிங்கில் நிற்கிறேன். இப்போ நான் வந்து இங்கே வந்து வண்டி நின்றுச்சுல்ல லேண்ட் க்ரோசரு, இப்போ அந்த லேண்ட் க்ரோசர் வந்து வெளில போயிடுச்சு. அதனால் இப்போ இந்த லெக்ஸஸ் எடுத்துக்கிறத அங்கே போய் ஏற்றிக்கிட்டு இப்போ போகணும். மிஸ்டு கால் அடித்தேன், அவங்க இன்னும் ஆளை காணோம். இங்கே வந்து எப்படின்னாக்கா ஃபோனுலாம் வந்து அடிக்க மாட்டோம். நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு மிஸ்டு கால் கொடுத்தோம்னாக்கா அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வெளில வருவாங்க, அப்படியே பிக்கப் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். நேராக வீட்டுக்கு வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டு இப்போது எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் சிட்டிக்கு வந்திருக்கேன். எங்கே ஃபெஸ்டிவல் சிட்டி அங்கே வந்து ட்ரா பண்ணிவிட்டு நீ போய் வண்டியை பார்க்கிங் பண்ணு, நான் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் நான் கால் பண்ணுறேன், அப்படியே எடுத்துக்கிட்டு சேம் டோருக்கு வா, அதாவது விஐபி டோர் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பக்கத்தில் இருக்குது. இது வந்து நார்மலாக போக வராங்க, அது எல்லாமே எல்லாருமே போகலாம் வரலாம். அது என்னமோ தெரியல, அந்த இது மட்டும் விஐபி என்ட்ரி மட்டும் கொடுத்துருக்காங்க போல். அந்த இதில் வந்து விட்டுட்டு அப்படியே இப்போ நான் வந்து போகிறேங்க, வண்டியை பார்க்கிங் பண்ணுறதுக்கு போகிறேன். இங்கே வந்து நிறையா லிமோசின் வந்து நிறையா இருக்குது. அந்த சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேலட் பார்க்கிங், அங்கிட்டலாம் நிற்கிறதுலாம் வேலட் பார்க்கிங்கு. அப்போ பாய் ஃபோன் அடிக்கிறாப்புல, பார்க்கிங் அந்த இந்தான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல பார்க்கிங் இருந்துச்சு. கரெக்டாக நான் அந்த டோருக்கு பக்கத்தில் தான் இறக்கி விட்டேன். அதே பக்கத்தில் நமக்கு வந்து பார்க்கிங் கிடச்சிருச்சு. இப்போ அவங்க வரும்போது ஃபோன் அடிப்பாங்கல்ல, ஃபோன் அடிக்கும்போது வண்டி எடுத்துகிட்டு அப்படியே அந்த பக்கத்தில் போனோம்னா அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே போயிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ தான் அவர் வந்து பார்க்கிங் பண்ணாரா? இல்லை இல்லை, ஏற்கனவே பார்க்கிங் பண்ணிட்டாரு. அது இப்போ போகிறாரு. இந்த இடத்துல வண்டி பார்க்கிங்கு இருக்குது. அப்புறம் இந்த பாருங்கள், இங்கேருந்து ஒரு வண்டி கிளம்பிருச்சு, பென்ஸு. இப்போ ரெண்டு பார்க்கிங் இருக்குது. இனி வர்றவங்க அப்படியே பார்க்கிங் பண்ணிக்கிற வேண்டியதான். இந்தா இந்த ஒரு லிமோசின் வர்றாரா, வந்து இப்போ பார்க்கிங் பண்ணிடுறாரு. வண்டி எர்த்திகா மாதிரியே இருக்குதுல்ல, ஆனால் எர்த்திகா கிடையாது, மிஸ்டு பிசி எர்த்திகா மாதிரி இருக்குது. நான் நினைக்கிறேன் எர்த்திகா, மிஸ்டு பிசி, டொயோட்டா எல்லாமே வந்து கோஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. எல்லாமே ஒரே மாதிரியே இருக்குது பாருங்க. டொயோட்டாலையும் இந்த மாடல் இருக்குது, இதுலேயும் வந்து எர்த்திகாலையும் இருக்குது, மிஸ்டு பிசிலையும் போட்டிருக்காங்க மாடலில். ம்.